Hi மக்களே, ஸ்ரீலங்கா கருவாடு, பேரக்கருவாடு ஆல்மோஸ்ட் செவன் எயிட் மந்த்ஸ் ஆகுது. நான் லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா போய்க்க வேண்டினது. இன்றைக்கு அதை வெப்பம் என்று யோசித்தேன். இப்போ எப்படி முருங்கைக்காயோட கருவாட்டு கறி வைக்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்கோ. ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் கருவாட்டு கறி செய்ய போகிறேன் முருங்கைக்காயோட. அது இது வந்து ஸ்ரீலங்கன் கருவாடு. இது நான் அங்கேருந்து கொண்டு வந்தேன்னா இப்போ தான் செய்கிறேன். ஸோ செய்ய வீடியோக்கு போவோம் வாங்கோ. ஓகே, நான் இந்த மண் சட்டியில் வைக்கிறேன். மண் சட்டியில் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமென்று யோசித்து மண் சட்டியில் வைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இந்த முருங்கைக்காய் கறி நான் வைக்கிறேன்னு பாருங்கோ. ஓகே மக்களே, முதல் நார்மலாக வந்து நான் நல்லெண்ணெயில் தான் வைக்கிறேன். நான் எப்போவும் நான் இந்த கருவாட்டு வதக்கல் மாதிரி பேரை பேரை தான் எடுத்திருக்கிறேன். அப்போ பேரை கருவாடு, அதோட முருங்கைக்காய், மற்றது பலாக்கொட்டை, பலா பலாக்கொட்டை, மற்ற தக்காளி பழம், மற்றது வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி கொஞ்சம் தட்டி வச்சிருக்கிறேன் உரல்ல, அதுவும் போட்டு செய்ய போகிறேன். வாங்கோ, கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுங்கோ. நல்லெண்ணெயில் செய்தால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்போ நான் நல்லெண்ணெயில் செய்கிறேன். பேன் போட இதுன்றது. ஓகே, முதல் வேலையை கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுங்க. பெருஞ்சீரகம் போட்டுட்டு பச்சை மிளகாய், அதோட அந்த உள்ளியையும் போடுங்க. உங்களுக்கு தெரியுதோ தெரியல, சட்டி கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்குது, துணியை பிடிச்சி செய்ய உண்டு. ஓகே, கொஞ்சம் வதங்கி வேற சாடிய உள்ளியும் பச்சை மிளகாய் பெருஞ்சீரகம் வதங்கி வேற அதோட கொஞ்சம் கடுகு. நான் கடுகு முதல் பொடியில் இருந்தால் க இதந்திடுமண்டு கருத்துடுமண்டு கடுகு போட்டுட்டு வெங்காயத்தை போடணும். நார்மலாக இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும். எனக்கு இன்றைக்கு சின்ன வெங்காயம் எனக்கு இல்லை, அப்போ நான் இதை போட இல்லை. சின்ன வெங்காயம் போட்டு செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது வதங்கி வந்த அப்புறம் காட்டுறேன். ஓகே, இப்போ இது வதங்கி வந்துட்டுது. இப்போ உங்களுக்கு வீடியோ தெரியுதோ தெரியாது, வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ தக்காளி பழத்தை போட்டு தக்காளி பழத்தை முதல் போடுங்க. தக்காளி பழம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த அப்புறம் தான் முருங்கைக்காயும் பலாக்கொட்டை இதுவும் பலா இதுவும் போடணும். கொஞ்சம் தக்காளி பழம் பெருசாக வெட்டினா அது கரையாம இருக்கிறதுக்காக. இது தெரியுதோ தெரியாது, ஏன்னா நான் ஸ்டாண்டில் வச்சு செய்கிறதால ஒரு தரம் இது ஃபோக்கஸ் பண்ணி பிடிக்க ஆட்கள் இல்லை. ஓகே, இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. வதங்கி வந்த பிறகு நீங்கள் இந்த முருங்கைக்காயையும் இதையும் போடுங்க, பலாக்கொட்டை. வித்தியாசமான டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி செய்து கருவாட்டு கறிக்கு இது கொஞ்சம் வதங்கி வேற காட்டுறேன். ஓகே மக்களே, இப்போ கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. முருங்கைக்காய் பலாக்கொட்டை எல்லாம் போட்டேன் நான், வதங்கி வந்துட்டுது. இதுக்கு மெயின் திங் நீங்கள் கொஞ்சம் வெந்தயம் போடணும். வெந்தயம் நான் முதலே போடலைன்னா வெந்தயம் கருத்து போடுமண்டு. இந்த வெந்தயத்தின் மனம் வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ அதை கொஞ்சம் இடவாசியில தான் நான் போடுறேன்.
ஒரு அரை டீஸ்பூன் அப்படி போடுங்க வெந்தயம். அரை டீஸ்பூனு குறைய போடலாம். சில பேர் கசக்குதுன்ற வீணம். நான் சொல்கிறது not a table spoon. அப்புறம் எடுத்து டேபிள் ஸ்பூனில் போட்டுறாங்க. இது டீஸ்பூனை சொல்கிறேன். அரை டீஸ்பூன் அப்படி போட்டிங்கன்னா சரி. வெந்தயம் ஓகே. இப்போ நல்லா வதங்கி படம் உங்களுக்கு தெரியுதானே? இப்போ வதங்கி வந்துட்டுது. வதங்கி வந்தோடனே இதுக்கு பிறகு தான் நான் இதை போட போகிறேன், கருவாடை. தண்ணியில் கொஞ்சம் அவிய விட்டுட்டு தான் நான் அந்த பழப்புளி விடுவேன். என்று சொன்னால் முருங்கைக்காயோ இது பலாக்கொட்டையோ அவியாது எளியாக நீங்கள் பழப்புளி விட்டால். ஸோ அது கொஞ்சம் அவிஞ்சு வந்த பிறகு தான் நான் பிறகு பழப்புளி விடுவேன். கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலை எப்பவும் கொஞ்சம் நுள்ளி போட்டு தான் போடணும். இங்கே வந்து அங்கே ஊரில் தான் கருவேப்பிலை சும்மா போட்டோன்னே மணக்கும். இங்கே காட்டு கருவேப்பிலையோ வாட்டவை பெருசாக மணம் வராது. ஓகே மக்களே, இப்போ நான் கொஞ்சம் நேரம் மூடி விட போகிறேன். மூடி ஒரு கொஞ்சம் வார்ம் வாட்டர் விட்டு மூடி விட போகிறேன். என்று சொன்னால் அந்த பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் கொஞ்சம் நேரம் அவியணும். அப்போ கொஞ்சம் அவிஞ்சி கொஞ்ச நேரம் விட்டுட்டா அப்புறம் தான் நான் தூளும் உப்பும் போட்டு, இந்த உப்பு வந்து கருவாட்டில் ஆல்ரெடி இருக்கும். ஸோ நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணிட்டு தான் உப்புன்ற அளவு போடணும். இப்போ கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டு இது முருங்கைக்காய். நான் அதால் தூளை போட போகிறேன். உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் கொஞ்சம் உரப்பு கூட யூஸ் பண்ணுறாள். ஸோ நான் டூ அண்ட் ஹாஃப் ஸ்பூன் போடுறேன். சட்டி ஆடுது, இந்த பேலன்ஸ் இல்லாதபடியாக சட்டி ஆடுது.
இப்படி எல்லாம் மண் சட்டியில வைக்கல ஊர் ஞாபகம் தான் வருது. என்னதான் நாங்க வெளிநாட்டுல இருந்தாலும் அந்த என்ன சொல்றது, அந்த ஊர் முறைப்படி செய்யக்குள்ள ஒரு பிரத்யேகமான சந்தோஷம் இருக்கும். எல்லாரும் கஷ்டத்தின் நிமித்தம்தான் நான் வெளிநாடு ஓடி வந்த ஒழிய மனம் முழுக்க எங்களோட பிறந்த நாட்டுல நாங்கள் அந்த நாங்க வாழ்ந்த காலங்கள்ல எப்படி இருந்தோமோ அதன்படி வாழணும்ன்றதுதான் எல்லாட்ட விருப்பமும். ஆனா ஏதோ வந்துட்டோம், பிள்ளைகளுக்காக இங்க வாழணும்ன்றதுக்காக வாழ்ற மொழிய உண்மையா லைக் எங்களோட நாட்டின் அந்த சந்தோஷம் இது வராது. அக்கறைக்கு இக்கரை பச்சை மாதிரி தான் அங்க இருக்க வெளிநாடு வெளிநாடுன்னு ஓடி வந்தோம். இப்ப எப்படிடா ஸ்ரீலங்கா நாங்க எங்கிற நாட்டுக்கு போய் திருப்பி நாங்க எங்கட மண்ணில சுதந்திரமா வாழுவோம் என்றுதான் எல்லாரும் ஆசைப்படுவோம். அப்ப பிள்ளைகளை செட்டில் பண்ற பண்ணி வச்சுட்டு போய் ஒரு கொஞ்ச நாளாவது ஆசதியில இருக்கணும்ன்றதுதான் விருப்பம். இப்போ ஒர்க் வைஸ் வேலைக்கு போறதால ஓவர் ஒன் மந்த்துக்கு மேலே ஒன் மந்த் ஆறதே பெரிய காரியம். த்ரீ வீக்ஸோ மேக்சிமம் அப்படித்தான் எங்களால் போய் நிற்கலும். அப்போ அதுகளெல்லாம் பெருசாக எங்களுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்காது. யோசிக்கிறது ஒரு கொஞ்ச காலமாவது போய் பிறந்த நாட்டில் இருக்கணும். அந்த மக்களை உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் நாங்கள் நம் நாட்டில் வசிக்கிற மாதிரி எங்களுக்கு இந்த சந்தோஷம் வராது. எங்களோட பிள்ளைகள் இனி வார வார ஜெனரேஷனில் எப்படி அவையிலும் பிஸி லைஃப், அவையிலையும் குறை சொல்ல இயலாது, எங்களை சப்போர்ட் பண்ணுவினமண்டு. அப்போ எப்படியுமோ நாங்கள் நா நாட்டு பாசத்தோடு தான் நாங்கள் வாழ பார்ப்போம். என்ன ஓகே மக்களே, அடுத்தது கொ கொதிச்சு வர காற்று. ஓகே, நான் இனித்தான் சோல் போட போகிறேன். உப்பு என்று சொன்ன அந்த கருவாட்டில் உப்பு இருக்குமோன்னு தெரியாண்டபடியாக நான் முதலே உப்பு போட இல்லை. பார்த்தேன், பெருசாக உப்பு போட இல்லை, கருவாட்டில் பெருசாக உப்பு காண இல்லை. அதால் இவ்வளவு போடுறேன், இவ்வளவு உப்பு போடுறேன். போட்டுட்டு இனி நீங்கள் கொஞ்சம் அவிஞ்சி வந்துட்டுது. இனி நீங்கள் முருங்கைக்காயும் இது பலாக்கொட்டையும் கொஞ்சம் அவிஞ்சி வந்துட்டுது. வந்தாப்புல நீங்கள் புளியை கரைச்சி விடலாம். நான் ஆல்ரெடி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன உருண்டை மாதிரி எடுத்த நான் தேசிக்காய் தேசிக்காயில் ஓகே நெல்லிக்காய் அளவுன்னு சொல்லுங்களேன். நெல்லிக்காய் அளவு எடுத்து புளி கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை விடுங்க.
விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு தான் நான் கொஞ்சம் கொதிச்சு வரத்தான் பால் கோ கோகோனட் மில்க் விட போகிறேன். ஓகே மக்களே, இப்போ கொதிச்சு வந்துட்டுது. நான் இனிதான் கோகோனட் மில்க் கொஞ்சம் விட போகிறேன். கோகோனட் மில்க் விடுங்க. நார்மலாக வந்து கோகோனட் மில்க் டேஸ்ட்டை கொடுக்கும் கூட. இங்கே வந்து கூடுதலாக வந்து சில பேர் ப பசுப்பால் தான் கறிக்கு போடுறவ. ஆனால் நான் எப்போவும் கோகோனட் மில்க் தான் விடுறேன். நான் அடித்து செய்கிற இல்லை திருவி இப்போ அட்லீஸ்ட் கோகோனட் டின் வேண்டி வைப்பேன், இல்லாட்டி கோகோனட் மில்க் பவுடர் வேண்டி வைப்பேன். அதை கரைச்சி போட்டு விடுறேன் நான். அப்படி ட்ரை பண்ணுங்க.
இந்த காணொலியை பார்த்ததுக்கு பிடிச்சா எனக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. Thank you மக்களே.